வணக்கம், இது உங்க Tamil Trends. தன் 63 மனைவிகளையும் கொடூரமாக கொன்ற இந்திய மன்னன், என்ன காரணம் தெரியுமா? கர்நாடகாவில் இருந்த முக்கிய வம்சங்களில் ஒன்றுதான் ஷாகி வம்சம். 1658ஆம் ஆண்டில் இவ்வம்ச அரசர் இரண்டாம் அலி அடில் ஷாஜி போருக்கு தயாராகி சிவாஜி என்கிற மராட்டிய சத்ரபதியை எதிர்க்க திட்டமிட்டார். அதற்காக அவருடைய முன்னணி தளபதியாக இருந்தவர் அப்சல் கான். சிறு பகுதிகளையும் ஆண்ட இவர் படையில் பங்கேற்கும் ஒவ்வொரு வீரனையும் தானே தேர்வு செய்தார். பல நாட்கள் தேர்ந்தெடுத்த பிறகு 12,000 வீரர்களை கொண்ட படையை உருவாக்கினார். போருக்கு செல்லும் முன் அப்சல் கான் ஜாதகத்தை பார்த்தார். அதில் அவர் போரில் இறந்து போவார் என கூறப்பட்டது. இதை கேட்டபொழுது அவன் மனதில் பயம் எழுந்தது. ஆனால் அது மனைவிகளை பற்றிய கவலை காரணமாக இருந்தது. அப்சல் கானுக்கு மொத்தம் 63 மனைவிகள் இருந்தனர். நான் போரில் இருந்துவிட்டால் என் மனைவிகள் வேறு யாருக்கும் திருமணம் செய்யக்கூடாது என எண்ணினார். எனவே தன் 63 மனைவிகளையும் கொல்ல திட்டமிட்டார். அவர்கள் அனைவரையும் தன்னுடைய கல்லறைக்கு அருகிலேயே கொன்று புதைக்க முடிவெடுத்தார். அந்த காலத்தில் மன்னர்கள், தளபதிகள் தாங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே சமாதி கட்டிக் கொள்வது ஒரு மரபாக இருந்தது. அப்சல் கான் தன் மனைவிகளை எப்படி கொன்றார் என்ற சரியான தகவல் இல்லை. 63 மனைவிகளையும் கொன்ற பிறகு தனது சமாதி அருகே அடக்கம் செய்தார். மனைவிகளை கொன்ற அப்சல் கான் போருக்கு புறப்பட்டு சென்றார். ஜாதகத்தாலோ அல்லது சிவாஜியின் வீரத்தாலோ தெரியவில்லை, அப்சல் கான் போரில் கொல்லப்பட்டார். போரில் கொல்லப்பட்ட அப்சல் கானின் உடல் அவருடைய மகனை எடுத்து செல்ல அனுமதித்தார் சிவாஜி. கர்நாடகாவில் உள்ள பீஜப்பூர் மாவட்டத்தில் இன்றும் அந்த 63 சமாதிகள் முக்கிய அடையாளமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவின் மிக கொடூரமான சம்பவங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. உலக செய்தி முதல் உள்ளூர் செய்திகளை வரை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.